ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
சென்னையில் சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை சைதாப்பேட்டையில் இருந்து எழும்பூர் நோக்கி சனிக்கிழமை காலை அண்ணா சாலையில் கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. நந்தனம் சிக்னல் அருகில் அந்த கார் வந்தபோது காரின் முன்பகுதியில் இருந்து திடீரென கரும்புகை வெளியேறியது. அதை கண்ட ஓட்டுநர் காரை சாலையில் ஓரத்தில் நிறுத்தி என்னவென்று பார்ப்பதற்குள் காரின் முன்பகுதி மளமளவென தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது. அதை பார்த்து அண்ணா சாலையில் சென்று கொண்டிருந்த வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களை அப்படியே நிறுத்திவிட்டு அருகில் உள்ள கடைகளில் இருந்து தீயணைப்பு உபகரணங்கள் மூலம் காரில் பற்றி எரிந்த தீயை அணைக்க முயன்றனர். அதற்குள் கார் முழுவதும் பற்றி எரிந்தது. தகவல் அறிந்து அங்கு வந்த சைதாப்பேட்டை தீயணைப்பு வீரர்கள் காரில் கொழுந்துவிட்டு எரிந்த தீயை முழுவதுமாக அணைத்தனர். இந்த தீ விபத்தில் கார் ஓட்டுநர் மாரியப்பன் மற்றும் உள்ளே இருந்த பயணிகள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். இந்த விபத்து குறித்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அங்கு சிறு பரபரப்பை ஏற்படுத்தியது.